கஜானாப்பாறை அரசு உயர்நிலைப் பள்ளியில் பேருந்து சர்வீஸ் நிறுத்தப்பட்டு ஒரு வருடம் கடந்த நிலையில் மாணவ மாணவிகள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். பேருந்து சர்வீஸ்களும் பழுதுபார்ப்பு வேலைகளுக்கும் பணம் இல்லாமல் போனதே பேருந்து சர்வீஸ் நிறுத்த முக்கிய காரணம்.
இடுக்கி மாவட்டத்தில் கஜானாப்பாறை அரசு உயர்நிலைப் பள்ளியில் அருகிலுள்ள பகுதிகளிலிருந்து படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும் விதத்தில் பள்ளிக்கூட பேருந்தின் சர்வீஸ் முடங்கி ஒரு வருடம் கடந்துள்ளது. தமிழ் தோட்டத் தொழிலாளிகளின் குழந்தைகளுக்கு கல்வி கற்பதற்கான ஒரே கல்வி நிலையம்தான் இந்த பள்ளிக்கூடம். கஜானாப்பாறை, கும்பப்பாறை, ராஜகுமாரி, பைசன்வேலி, முட்டுக்காடு போன்ற பகுதிகளில் உள்ள தோட்டத் தொழிலாளிகளின் குழந்தைகள் இங்கு படித்து வருகின்றனர். 1 முதல் 10 வரை தமிழ் மீடியம் இங்கு செயல்படுகிறது.
ഈ പുതകിൽ ഭാഗത്തൊക്കെ വരുന്ന പിള്ളേർ എല്ലാം ഇപ്പോൾ ട്രിപ്പ് വണ്ടിയിലാണ് വരുന്നത്. ഇങ്ങനത്തെ ഒരു അവസ്ഥയിലാണ് വണ്ടി ഓടാതെ കിടക്കുന്നുണ്ട്. സഹായം കിട്ടുമ്പോൾ PTA നല്ല സപ്പോർട്ടാ. പേരൻസിന് അത്ര കൊടുക്കാനില്ല, പൈസ ഇല്ല. ഈ പാവപ്പെട്ട പിള്ളേരിനെ സഹായിക്കുവാണെങ്കിലും കുറച്ച് നല്ലതാ.
അങ്ങനെ വരുമ്പോൾ ഇത് നമുക്ക് വേറെ ഏതെങ്കിലും സ്കൂളിന് റെന്റിന് എന്തെങ്കിലും കൊടുക്കാനോ, കാരണം നശിച്ചു പോകാതെ അങ്ങനെ എന്തെങ്കിലും ഓപ്ഷൻ ഉണ്ടോ ഇതിന്?
അത് ഇവിടുത്തെ PTA അതിനെ ഒന്നും സമ്മതിക്കില്ല സാറേ. ഞങ്ങൾക്ക് ആവശ്യമുള്ളതാ, പിള്ളേരിന് കുറേ ആവശ്യമുള്ളത് കൊണ്ട് ഇത്ര അകലയാ. കുമ്പപ്പാറ, പുതകൽ ഇങ്ങനെ പല ഏരിയയിലിരുന്ന് വരുന്ന പിള്ളേരാ. ഇത് എങ്ങനെങ്കിലും നന്നാക്കി എടുക്കാനാ ഞങ്ങളും നോക്കണുണ്ട്. നിങ്ങളുടെ സഹായം കിട്ടുവാണെങ്കിലും നല്ലതാ.
மாணவ மாணவிகளின் பயணத்தை உறுதி செய்வதற்காக பள்ளிக்கூடத்திற்கு அரசு அனுமதித்த பேருந்து இருந்தபோதும் கடந்த ஒரு வருட காலமாக பேருந்து சர்வீஸ் முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. தோட்டத் தொழிலாளிகளான பெற்றோர்களுக்கு பள்ளிக்கூட பேருந்துக்கான கட்டணம் அடைக்க முடியாததும் பேருந்தின் மெயின்டெனன்ஸ், ஃபிட்னஸ் டெஸ்ட், இன்சூரன்ஸ் போன்றவைக்கான பணம் சேகரிக்க PTAக்கு முடியாததும் தான் சர்வீஸ் முடங்க காரணம். பேருந்து சர்வீஸ் நிறுத்தப்பட்டதோடு தூரப்பகுதிகளில் இருந்து வரும் மாணவர்களுக்கு பெரும் சிரமம் ஏற்படுகிறது. சிலர் தனியார் வாகனங்களை நம்பிதான் பள்ளிக்கூடங்களுக்கு வந்து செல்கின்றனர். வேறு சிலர் நீண்ட தூரம் கால்நடையாக பயணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது மாணவ மாணவிகளின் கல்விக்கும் பாதிப்பதாக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் உதவி கிடைத்தால் பேருந்துக்கு தேவையான டெஸ்ட் நடவடிக்கைகள் நிறைவு செய்து சர்வீஸ் மீண்டும் தொடங்க முடியும் என்ற நம்பிக்கையில் பள்ளிக்கூட அதிகாரிகளும் PTAவும் உள்ளது. பள்ளிக்கூட பேருந்து சர்வீஸ் தொடங்கினால் நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு அது உதவியாக மாறும். உடனடியாக மக்கள் பிரதிநிதிகள் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.